ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஆடு மாடு இது எல்லாத்துக்கும் வந்து உனித்தொல்லை அதிகமாக இருந்துச்சுன்னா ஒரு மருந்து வந்து உங்களுக்கு சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து உனி மருந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அது வந்து அந்தளவுக்கு ரிசல்ட் வந்து நீங்கள் போட்டிங்கனாலும் பெருசாக இதாகிறதில்ல. அதே இந்த மருந்து யூஸ் பண்ணிங்கன்னா இமீடியட்டாக கேட்குது. இது எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உள்ளே ஒரு பாட்டில் இருக்குது உங்களுக்கு. இதுதான் வந்து உங்களுக்கு மருந்து. இந்த மருந்துக்கு மேலே இந்த மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த கேப்பை வந்து நீங்கள் இதில் அந்த மூடி மேலே வச்சு, இது மேலே இந்த மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் வச்சு இது ஓப்பன் பண்ணி இது டில் பண்ணிங்கன்னா இது கீழே ஓப்பன் ஆயிரும். இந்த மேல் மூடி வந்து ஓப்பன் ஆயிரும். இதில் வந்து ஒவ்வொரு ட்ராப் வந்து வால் தலையிலேருந்து வால் வரைக்கும் வந்து நீங்கள் இந்த தலையிலேருந்து இந்த வால் வரைக்கும் ஒரு மாட்டை பொறுத்து, பெரிய மாடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அதிகமாக விடலாம். ஒரு 4-5 சொட்டு வந்து உடம்புல விட்டிங்கன்னா இமீடியட்டாக வந்து ஒரு 2 நாளுக்குள்ளே அந்த உனி ஃபுல்லாக உளுந்துரும். நான் எதுக்காக நாய்க்குட்டி வச்சு வீடியோ சொல்கிறேன்னா, இந்த நாய்க்குட்டிக்கு வந்து நுழையா ரொம்ப அதிகமாக இருக்குது. இது பால் குட்டியாக இருக்கும்போது நாங்கள் பிடிச்சிட்டு வந்திருந்தோம். இந்த நாய்கிட்ட பால் இல்லாதனால தத்துப்பால் கொடுத்தா வளர்த்திட்டு இருந்தோம், மாட்டுப்பால் கொடுத்து வளர்த்திட்டு இருந்தோம். இப்போ கொஞ்சம் பெருசாகிருச்சு ரெண்டுமே. பிடிச்சிட்டு வரும்போது வந்து ஓரளவுக்கு ரொம்ப இத்தினூண்டாக தான் இருந்தது. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், நம்ம ஷார்ட்ஸில் கூட இருந்திருக்கும். இது தாய்ப்பால் இல்லாதனால வந்து பால் நுழையான்னு விழுந்துருச்சு. உடம்புல பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இது நாள் வரைக்கும் இந்த மருந்து விடலாமா இல்லையான்னு தெரியல. சரி, ரொம்ப குட்டியாக இருக்கனால தான் நோட்டிக்ஸ் பவுடர் இது வாங்கி அடிச்சிக்கலாம், ரொம்ப குட்டியாக இருக்கனால குளிக்க வைக்கவும் முடியாது, ரொம்ப சிரமம்னு சொல்லியே விட்டுருந்தேன். சரி, இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் என்னன்னாரு, இந்த மருந்தை வந்து விடு, போகிறான்னு விட்டிங்கன்னா கண்டிப்பாக கேட்கும், விட்டு பாரு அப்படின்னாருன்னு பயந்துட்டே தான் விட்டேன். ஒரு தலையிலேருந்து உங்களுக்கு வால் வரைக்கும் மிஞ்சி போனால் ஒரு 4 ட்ராப்ஸ் விட்ருப்பேன். எனக்கு விட்டுட்டு என்ன பயம்னா குட்டிக்கு ஏதாவது ஆகி போயிருமோன்னு பயந்தேன். ஆனால் அப்படி எதுவும் ஆகலை. இங்கே கழுத்து மூஞ்சிக்கிட்டேலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நுழையா நிற்கிறதே தெரியும். அவ்வளோ இருக்குது, லட்சக்கணக்கான நுழையா. இந்த நுழையானால இருக்கிறனால தான் வந்து இது குட்டியே தேறாமல் இருந்திருக்குது. நானும் எவ்வளோ பால் கொடுத்து வளர்த்தி என்ன பண்ணியுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு இது ஆகலை. ஆனால் இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக கேட்குது. நான் இன்றைக்கி வந்து இதை சோப் போட்டு குளிச்சு விட்ருவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன குட்டியாக இருந்தாலும் எத்தனை இருக்குதுன்னு பாருங்கள். பால் பத்தாதனால, தாய்ப்பால் இல்லாதனால, அது தத்துப்பால் குடிச்சு வளர்ந்தனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. டெஃபினட்டாக வந்து நீங்கள் இதை ஆட்டுக்குமே யூஸ் பண்ணலாம். தலையிலேருந்து வால் வரைக்கும் சும்மா 4-5 சொட்டு விட்டிங்கன்னா போதும். விட்டு ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளேயே அந்த உனி அதெல்லாமே செத்து போயிடும். அந்த துள்ளி உழுகிற நுழையா வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆட்டில் இருக்குது, துள்ளி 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 குதிச்சு குதிச்சு போகும். அதுக்குமே இது வந்து கேட்குது. நான் ஆட்டுக்கு வந்து இது யூஸ் பண்ணேன், டெஃபினட்டாக கேட்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சின்ன குட்டியாக இருந்தாலும் அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 100 ml வந்து 275 ரூபா, 275 ரூபா வருது MRP. நீங்கள் இது வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். தண்ணி என்ன பண்ணுறீங்கன்னா, மாட்டுக்கு யூஸ் பண்ணுறதா இருந்தால் மாட்டை ஒரு டைம் கழுவி விட்டுட்டு அதுக்கு மேலே இது வந்து மேலே விடுங்க. Thank you.